எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பரான ஒரு புடலங்காய் ஆனந்தாங்க. அதுக்கு பச்சை பருப்பு போட்டுக்கணும், வெங்காயம் தக்காளி இறாலாம் போட்டு செய்கிறதாங்க. ரொம்ப சூப்பராக நல்லாயிருக்கும். புடலங்காய் பிடிச்சவங்க இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக ரொம்ப டேஸ்ட்டாக வித்தியாசமாக சூப்பராக இருக்கும். நான் எடுத்த உடனே எல்லோரும் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறேன்ல, அதுக்கு ஒருத்தவங்க ரிலேஷன் தான், அவங்க என்னை நேரில் பார்த்து கேட்டாங்க, நான் நல்லாவே இல்லடி, நீ எப்போ பார்த்தாலும் நல்லா இருக்கியான்னு கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து எப்படி சொல்கிறதுன்னு தெரில. எல்லாருக்கும் கஷ்டம் இருக்கும் தான், பிரச்சனைகள் கஷ்டம் எல்லாம் இருக்கும் தான். அதுக்காக கடந்து கடந்து அப்படியே தள்ளிக்கினே வாழ வேண்டியதுதான், போக வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு நான் சிரிச்சுனே சொல்லிட்டு வந்துட்டேன். நீ எல்லாத்துலேயும் நல்லா இருக்கியா நல்லா இருக்கியா? நான் இப்போ கேட்குறேன், நானுமே அவங்களுக்குமே மனசில் ஒரு சின்ன சின்ன கஷ்டம் இருக்க தான் செய்யும். அதெல்லாம் தாண்டி தான் வாழ்ந்தாகணும் பிரச்சனைகள் எல்லாத்தையும். அதனால் சின்ன விஷயத்தெல்லாம் பெருசாக எடுத்தாலும் வாழ முடியாது, போகிற வரைக்கும் போக வேண்டியது தான் அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டிக்க வேண்டியது தாங்க வாழ்க்கையை. அதுதான் நானும் சொல்லி சிரிச்சிட்டு வந்தேன், அப்படி சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. எனக்குமே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு அவங்க சொல்லும்போது, நல்லா இருக்கியா நல்லா இருக்கியான்னு கேட்கும்போதெல்லாம் நாங்கள் நல்லா இல்லை நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. சூழ்நிலை எல்லாமே மாறும், மாற்றம் ஒன்றே மாறாதுன்னு எங்கள் மாமியார் தான் சொல்லுவாங்க. எல்லாத்துக்கும் ஒரு முடிவு இருக்குது, எல்லாத்துக்கும் ஒரு பதில் இருக்குது, எல்லாமே மாறும். அப்படி வெயிட் பண்ணணும் நம்ம, அவ்வளோதான். நிறைய பார்க்குறோம் வாழ்க்கையில், நிறைய பார்க்குறோம், எல்லாமே நடக்குது. நம்ம எதிர்பார்க்குறது நடக்குது, எதிர்பார்க்காதது நடக்குது. நம்மளுக்கு பிடிச்சது சில விஷயங்கள் உடனே நடக்குது, ஒரு சில விஷயம் யோசிக்காதெல்லாம் நடக்குது. அதெல்லாம் யோசித்து பார்த்து அப்படியே இருக்க வேண்டியது தான். நாங்கள் வந்து ஜாயிண்ட் ஃபேமிலி, அவ்வளோ ஒரு ஜாலியான ஃபேமிலி எங்கள் ஃபேமிலி. அவ்வளோ சூப்பராக 19 வருஷம் நாங்கள் வந்து ஒன்றா இருந்தோம். இந்த 1.5 வருஷமாக தான் தனியாக வந்திருக்கோம். கண்டிப்பாக நான் வந்து எங்கள் ஜாயிண்ட் ஃபேமிலியோடைய ஸ்டோரி கண்டிப்பாக சொல்கிறேன். செம்ம ஜாலியாக சூப்பராக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள் என் சேனல் எப்படி இருக்குன்னு. எறா ஆனம் இதே மாதிரி வச்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும், வித்தியாசமாகவும் இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் இதில் புடலங்காவும் போட்டேன், சவுசவும் போட்டேன், ரெண்டும் போட்டு பச்சை பருப்பு போட்டு தான் வச்சேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ஈவினிங் இன்றைக்கி ஒரு ஸ்நாக்ஸ் இருக்குது, கண்டிப்பாக பாருங்கள். ஓகே, டாட்டா, பாய்.